SDPIயின் தேசிய முன் தலைவர் இ. அபுபக்கர் சாஹிப் அவர்களே, தேசிய தலைவர் சயீத் சாஹிப் அவர்களே, தேசிய நிர்வாகிகளே, பிரதிநிதிகளே, மாநில தலைவர் KKSM Dahlan Baqavi அவர்களே, மாநில நிர்வாகிகளே, பிரதிநிதிகளே, SDPIயின் மாவட்ட நிர்வாகிகளே, பிரதிநிதிகளே, NWFஇன் மாநில தலைவர் அவர்களே, எனக்கு முன்பு அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, இங்கே இருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆடுகளை பலி கொடுக்க வெட்டுகிறார்களே ஒழிய சிங்கங்களை அல்ல. ஆடுகளைத்தான் பலி கொடுக்க வெட்டுகிறார்களே ஒழிய சிங்கங்களை அல்ல. ஆடுகளாக அரசியல் எழுச்சியை ஏற்படுத்துவது பொருத்தமானதே. அல்ஹம்துலில்லாஹ். சொந்த பூமியான கோவையிலே கொங்கு மண்டலத்திலே SDPI நடத்தும் நிகழ்ச்சிகளில் மூன்றாவது பொதுக்கூட்டத்திலே நான் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்றேன். பிரியமானவர்களே, கடந்த உள்ளாட்சி தேர்தலின் பொழுது 82வது வார்டு தேர்தல் களத்திலே அந்த வார்டில் பல்முனை தாக்குதலில் ஈடுபட்டு தேர்தல் களத்தை கண்டு கொண்டிருந்த SDPI கட்சி, ஆளும் கட்சி, ஆண்டு வந்த கட்சி, பல்வேறு கட்சிகள் பல்முனை தாக்குதல் ஏற்படுத்தி பிரச்சாரங்கள் வீரியமடைந்த நிலையிலே ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது. இறைவனின் அருட்கொடையும் அன்றைய தினம் வரவேற்றது அந்த பொதுக்கூட்டத்தை.
அந்த பொதுக்கூட்டத்தில் மக்களுக்கு ஒரு முழக்கத்தை முன்வைத்தோம். நீங்கள் அளிக்கக்கூடிய வாக்கு அர்த்தமுள்ள ஓட்டாக இருக்க வேண்டும். நீங்கள் அளிக்கக்கூடிய அந்த ஓட்டு அர்த்தமுள்ள ஓட்டாக இருக்க வேண்டும் என நாங்கள் முழக்கத்தை வைத்தோம். அந்த முழக்கத்தை மக்கள் ஏற்றுக்கொண்டு அர்த்தமுள்ள ஓட்டாக வாக்களித்தார்கள். இன்று 82வது வார்டு அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அந்த அர்த்தமுள்ள ஓட்டுக்கு அந்த அமானிதத்தை, அமானத்தை, நம்பிக்கையை பிரதிபலிக்கக்கூடிய விதத்திலே SDPI அங்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பிரியமானவர்களே, அதே போன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்ற இடங்களிலும் சரி, தேசிய அளவிலே சமீபத்தில் கர்நாடகத்தில் வெற்றி பெற்ற இடங்களிலும் சரி, அந்த ஒரு அர்த்தமுள்ள ஓட்டுக்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் SDPI சகோதரர்கள். இனி வரக்கூடிய காலகட்டங்களிலும் அவர்கள் பறைசாற்றுவார்கள், அந்த அமானத்தை பேணி நடப்பார்கள், நம்பிக்கையுடன் இருப்பார்கள் என நான் நம்புகின்றேன் இன்ஷா அல்லாஹ். அதைத் தொடர்ந்து அதே போன்று கடலே இல்லாத கோவையில் கடல் அலையால் சங்கமித்த மக்கள் கடலில் ஒரு முழக்கத்தை நான் முன்வைக்கின்றேன். பிரியமானவர்களே, கடலே இல்லாத கோவையில் கடலலை போல் சங்கமித்த மக்கள் கடலில் மீண்டும் ஒரு முழக்கத்தை நான் முன்வைக்கின்றேன். உன்னை கொடு, நீதியை பெறு. உன்னை கொடு, நீதியை பெறு என நான் முழக்கத்தை வைக்கின்றேன். அந்த முழக்கத்துக்கு பல்வேறு அர்த்தங்களும் ஆழமான கருத்துக்களும் உண்டு. அது நடைமுறையில் வரக்கூடிய நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பார்ப்பீர்கள் என்பதை நான் இந்த தருணத்திலே நான் சொல்லுகின்றேன். உன்னை கொடு, நீதியை பெறு. SDPI கட்சியிலே சுயநலம் இல்லை, தன்னலம் இல்லை, குடும்ப அரசியல் இல்லை, தனித்து நிற்கும் மக்களை விட்டு தனித்து நிற்கும் தலைவர்கள் இல்லை, குறிப்பாக தனியார் நிறுவனம் இல்லை. அது மக்கள் கட்சி. இன்றைய காலகட்டத்திலே தியாகம் என்ற அகராதி இல்லாத அரசியல்வாதிகளை பார்க்கக்கூடிய நேரத்தில் அனைத்தையும் அர்ப்பணமின்றி அர்ப்பணித்து களப்பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய, தன்னலம் இல்லாமல் களப்பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய SDPIக்கு உன்னை கொடு, நீதியை பெறு என்ற முழக்கத்தை நான் முன்வைக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் வரும் காலத்திலே அதனுடைய பிரதிபலிப்பை நிச்சயமாக நாம் பார்ப்போம். அதே போன்று இன்றைய அரசியல் எழுச்சியில் தேசிய அரசியல் களத்திலே முஸ்லிம்கள் விளையாட்டு பொருளாக கருதப்படுகிறார்கள். அவர்களுடைய விளையாட்டு, அவர்களுடைய உயிர் விளையாட்டு பொருளாக கருதப்படுகிறது. அவர்களுடைய ஆயுள் அரசியல் விளையாட்டுக்காக பயன்படுத்தப்படுகிறது. ஒரு மாநிலத்தில் அரசியல் மாற்றம் வேண்டும் என்றால் அந்த எல்லையோரத்தில் முஸ்லிம் தீவிரவாதி பிடிபட்டான் என சுட்டுக்கொள் அல்லது கலவரத்தை ஏற்படுத்து, கலவரத்துக்கு காரணமான சங் பரிவார கும்பல் இருக்கும், ஆனால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைப்பவர்கள் கருப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டு நெடுங்காலமாக சிறையிலே வாடிக்கொண்டிருப்பவர்கள் யாரென்றால் முஸ்லிம்களாக இருப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு அரசியல் விளையாட்டு தேசிய தளத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. பிரியமானவர்களே, இதை மாற்றி அமைக்கும் காலகட்டத்தில், விழிப்புணர்வோடு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டத்தில் முஸ்லிம்களும் தலித்துகளும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் மலைவாழ் மக்களும் முன்னணியில் நின்று செயல்படக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். சமீபத்திலே அப்சல் குரு என்று சொல்லக்கூடியவர் தூக்கிலிடப்பட்டார். அவர் தூக்கிலிடப்பட்டார். எந்தவித முன்னறிவிப்பின்றி, அவர்களுடைய குடும்பத்திற்கு தெரிவிக்காமல் ஒரு இரவிலே தகவலை கொடுத்து காலையில் விடுவதற்கு முன் தூக்கிலிடப்பட்ட ஒரு நிகழ்வு, ஒரு கொடூரமான நிகழ்வு. மரணத்திற்கு, நீதிக்கு தூக்கிடப்பட்ட நாள்தான் நம்முடைய சமீபத்திலே தூக்கிலிடப்பட்ட அப்சல் குரு. அது ஒரு நீண்ட நெறிய அரசியல் வரலாறு விளையாட்டு. 2001 பாராளுமன்றத்தில் அன்றைய ஆட்சியில் இருந்து கொண்டிருந்த பாஜக சவப்பெட்டி ஊழலில், கார்கில் போரில் தங்களுடைய உயிர்களை அர்ப்பணித்த ராணுவ வீரர்களின் சவப்பெட்டியிலே ஊழல் செய்து 150 கோடி ஊழல் செய்திருந்த காலகட்டத்திலே நாடாளுமன்றம் நடக்க முடியாது என்ற நிலை இருக்கக்கூடிய நேரத்தில், அதே போன்று கருப்பு சட்டமான பொலா சட்டம் கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சியில் பாரதிய ஜனதா இருந்து கொண்டிருந்த காலகட்டம். அந்த காலகட்டத்தில் நாடாளுமன்றத்தை நடக்க விடாமல் தடுத்துக் கொண்டிருந்தார்கள் அன்றைய எதிர்க்கட்சியாக இருந்த காங்கிரஸ். அப்பொழுது நாடாளுமன்றத்தை நடக்க செய்வது எப்படி என திட்டமிட்டதாகவே சமூக ஆர்வலர்கள் குறிப்பிடுகிறார்கள். அன்றைய தினம் 11:30 மணி வரை நாடாளுமன்றம் நடக்காமல் இருந்த அன்று நாடாளுமன்ற தாக்குதல் நடைபெற்றது. அதில் 5 நபர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். குறிப்பாக அப்சல் குரு கைது செய்யப்பட்டார். அதனுடைய வரலாற்று பின்னணியை பார்க்கக்கூடிய நேரத்தில் நீண்ட நெடிய வரலாறு. அந்த கதையை நாம் பெரிதாக சொல்வதற்கான இடம் இதுவில்லை. இருந்தபோதிலும் ஒற்றை வார்த்தைகளில் சொல்லுகிறேன், அவர் நிரபராதி. அப்பொழுது அப்சல் குரு நாடாளுமன்றம் நடப்பதற்கு அப்சல் குரு தேவைப்பட்டார். அவர் அன்று குற்றவாளியாக கைது செய்யப்பட்டார். அதே போன்று சமீபத்திலே ஜனவரி 20 அன்று ஜெய்ப்பூரில் காங்கிரசினுடைய மாநாடு நடக்கக்கூடிய நேரத்தில் நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் சிண்டே அவர்கள் குறிப்பிடும் பொழுது இந்த நாட்டுக்கு காவி பயங்கரவாதத்தால் ஆபத்து என சொன்ன வார்த்தையை பயன்படுத்தினார். அந்த வார்த்தையை பயன்படுத்தியதை தொடர்ந்து ஏற்பட்ட பிரச்சனைகள், சர்ச்சைகள், நாடாளுமன்றத்தை நடக்க விட மாட்டோம் என பாரதிய ஜனதா மிரட்டிக் கொண்டிருந்த தருவாயிலே நாடாளுமன்றத்தை எப்படி நடத்துவது என திட்டம் தீட்டி, எப்படி பாரதிய ஜனதா ஆட்சி செய்யும் பொழுது சவப்பட்டி ஊழலை மறைப்பதற்கும் உடா சட்டத்தை கொண்டு வருவதற்கும் முயற்சித்து நாடாளுமன்ற தாக்குதலை ஏற்படுத்தினார்களோ, அதே போன்று காவி பயங்கரவாதம் என்ற வார்த்தையை பயன்படுத்திய காரணத்தினால் காங்கிரசின் நாடாளுமன்றம் நடக்க விடாமல் தடுக்கப்பட்டு விடுமோ என அஞ்சிய காங்கிரஸ் அரசு அப்சல் குருவை தூக்கிலிட்டது. திருப்திகரமாக நாடாளுமன்றம் நடந்தது. இதைத்தான் குறிப்பிடுகின்றேன் பிரியமானவர்களே. இன்று தேசிய அரசியலிலே என்ன நடக்கின்றது? அரசியல் மாற்றத்திற்கு தேவை முஸ்லிம்களுடைய உயிர், அரசியல் மாற்றத்திற்கு தேவை கலவரம், அரசியல் மாற்றத்திற்கு தேவை தீவிரவாதி என முஸ்லிம்கள் மீது பழி போடுவது. இந்த நிலைதான் அரசியலில் நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழின மக்களுக்கு என்ன நடக்கின்றது? ஏறத்தாழ 36 ஆண்டுகளாக தமிழின மக்கள் இலங்கையிலே போராடி கொண்டிருக்கின்றார்கள். 1,40,000 தமிழின மக்கள் கொல்லப்பட்டு இருக்கின்றார்கள். எப்படி யூதர்களுக்கான இஸ்ரேல் என்ற ஒரு தனி நாட்டை உருவாக்க வேண்டும் என பாசிச சிந்தனையோடு யூத நாடு என இஸ்ரேல் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றதோ, அதே போன்ற ஒரு சிந்தனையில் தான் இலங்கை ஒரு தனி நாடாக, சிங்கள நாடாக அறிவிக்க வேண்டும் என பாசிச சிந்தனையோடு செயல்படக்கூடியவன் தான் ராஜபக்சே அரசு.
அவன் என்ன செய்தான்? கடந்த 36 ஆண்டுகளாக தமிழர்களை கொண்டான். அவர்களை கொண்டொழித்து அவர்கள் அகதி முகாமுக்குள்ளே ஆக்கிவிட்டு இப்பொழுது முஸ்லிம்கள் மீது கை வைக்கக்கூடிய நடவடிக்கையை எடுத்திருக்கின்றான், கையில் எடுத்திருக்கின்றான். பாசிச சிந்தனையோடு செயல்படுகின்றான். முஸ்லிம்களுடைய பள்ளிவாயல்கள் தகர்க்கப்படுகின்றது. தமிழா பள்ளிவாசல் தகர்க்கப்பட்டது. அதை தொடர்ந்து முஸ்லிம்களுடைய போர்டு எங்கே இட்டிருக்கின்றதோ அடையாளமாக அரபியில் எழுதப்பட்டிருந்தால் அகற்ற வேண்டும், தமிழில் எழுதப்பட்டிருந்தால் அகற்ற வேண்டும், சிங்கள மொழியில் தான் இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிலை அங்கே ஒரு நிலை இருந்தது. ஹராம் ஹலால் முத்திரை பதிக்கக்கூடிய ஒரு நிலை. ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்றால் அங்கிருக்கக்கூடிய உலமாக்களுடைய அங்கீகாரம் பெற்றிருக்க வேண்டும். அதை உடனடியாக எடுக்க வேண்டும் என தீர்மானம் கொண்டு வந்து அந்த முறை எடுக்கப்பட்டது. அதற்கு அங்கு இருக்கக்கூடிய பாசிச தீவிரவாத கட்சி, தீவிரவாத இயக்கம், பொதுபல சேனா என்று சொல்லக்கூடிய ஒரு பாசிச சிந்தனை கொண்ட கட்சி சொல்லுகின்றது, இந்த ஹராம் ஹலால் முத்திரை தகர்க்கப்பட்டது எங்களுக்கு கிடைத்த முதல் வெற்றி. அடுத்தது எங்களுடைய பிரவேசம் என்னவென்றால் முஸ்லிம் பெண்கள் பர்தா அணிவதை நாங்கள் தடை செய்வோம் என கூச்சலிடுகிறான். எப்படி இந்தியாவிலே சங்க பரிவார பாசிச RSS செயல்படுகின்றதோ அதே போன்று சிங்கள பாசிசம் இலங்கையில் செயல்படுகின்றது. கடந்த 28 இரவு 8 மணி போல் ஃபேஷன் பேக் என்று சொல்லக்கூடிய கொழும்புலே ஃபேஷன் பேக் என்று சொல்லக்கூடிய ஒரு வணிக நிறுவனத்தை கோடிக்கணக்கான சொத்துக்களை சூறையாடி தீயிட்டு கொளுத்தி 18க்கும் மேற்பட்டோர் அங்கே படுகாயமடைந்த நிலையை நாம் பார்க்கின்றோம். அதற்கான போராட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா நடத்தவிருக்கின்றது. நாளைய தினம் அதற்கான கண்டன போராட்டத்தையும் நாம் நடத்துகின்றோம். ஒரு காலம் நாம் அனுமதிக்க மாட்டோம். மத்திய அரசிற்கு அதை பற்றிய கவலை இல்லை. நட்பு நாடு 1,40,000 தமிழர்களை கொண்ட இலங்கை அரசு நட்பு நாடு. வெளிநாடுகளுடைய உறவுகளில் நாங்கள் அண்ணனாக பெரிய அண்ணனாக செயல்படுவதில்லை என்ற அறிக்கை. ஆனால் காலத்திற்கேற்ப தன்னுடைய வெளியுறவு கொள்கையை மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அரசை பற்றி நமக்கு தெரியாதா? இலங்கையில் நடந்த இதுக்கு முன்பு நடந்த விஷயங்களில் இந்திரா காந்தி அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய நேரத்தில் உள்நாட்டில் தலையிட்டு இலங்கை அரசு அடியபடிய வேண்டும் என்ற முயற்சியை உளவுத்துறை மூலமாக செய்தது இந்திரா காந்தி அரசு. ராஜீவ்காந்தி அங்கிருக்கக்கூடிய தமிழர்களை கொண்டொழிக்க வேண்டும் என்பதற்காக அமைதிப்படை ஏற்படுத்தி அங்கிருக்கக்கூடிய தமிழர்களை கொண்டொழித்தார். பங்களாதேஷில் நடந்த உட்போரின் பொழுது, உள்நாட்டின் போரின் பொழுது இங்கிருக்கக்கூடிய ராணுவத்தை அனுப்பி அங்கிருக்கக்கூடிய முஸ்லிம்களை கொண்டொழித்தார். இதெல்லாம் வெளியுறவு கொள்கை, நட்பு இங்கெல்லாம் இடம்பெறவில்லை. ஆக மத்திய அரசு பாரபட்சமாக நடக்கக்கூடிய ஒரு நிலைகளை நாம் பார்க்க முடிகிறது.
உடனடியாக மத்திய அரசு தலையிட்டு இலங்கையில் பாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய இன அழிப்பு தமிழர்களை தொடர்ந்து முஸ்லிம்களுக்கு நடந்து கொண்டிருப்பதை தடுத்து நிறுத்தவில்லை என்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் எங்களுடைய தேசிய தலைவர்களோடு தொடர்பு கொண்டு வீதிதோறும் போராட்டம் எடுக்கும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். மாநிலத்தில் என்ன நடக்கிறது? மாநில அரசு முஸ்லிம்களை எப்படி நடத்துகின்றது? மனித உரிமை மீறல், அடக்குமுறை. மதுரையிலே வெடிக்காத குண்டு என 8 குண்டுகளை கண்டெடுத்தார்கள். அதிலே 348 நபர்களை கைது செய்து விசாரணை நடத்தி, நீ விசாரணை நடத்து, உண்மையான குற்றவாளிகளை பிடி, உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நாடாளுமன்ற தாக்குதலாக இருந்தாலும் சரி, உள்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த வன்முறை சம்பவமாக இருந்தாலும் சரி, உண்மையான குற்றவாளியை பிடி, கைது செய், நீ நடவடிக்கை எடு. 348 அப்பாவிகளை கைது செய்து காதில் அறைவது, கன்னத்தில் அறைவது, முட்டி ஓட்டு நட என்று சொல்வது, சட்டை ஆடைகளை எல்லாம் கழட்டி விட்டு ஓடு உன்னை சுட்டுத் தள்ளுவேன் என்று சொல்வது. அங்கே கலெக்டரிடம் முறையிட்டார்கள், மேலதிகாரிகளிடம் முறையிட்டார்கள். அங்கே மனித உரிமை மீறல் உச்ச பட்சத்திலே தலைவிரித்து ஆடுகின்றது மதுரையில். ஆக தமிழக அரசு என்ன நினைக்கின்றது? முஸ்லிம்களை தீவிரவாதியாகவே சித்தரித்து இங்கு கடந்து சாகு, மத்தியிலும் வடநாடுகளிலும் முஸ்லிம்கள் அப்பாவிகள் பலியாகிக் கொண்டிருக்கின்றார்களே, இந்திய சிறை முழுவதும் முஸ்லிம்கள், ஏகப்பட்ட முஸ்லிம்கள் சிறையிலே, பெரும்பான்மையான முஸ்லிம்கள் சிறையிலே அங்கே வாடிக்கொண்டிருக்கின்றார்களே, அவர்கள் இடஒதுக்கீட்டுக்கு மேலாக அவர்கள் எங்கே இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் சிறையிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள் முஸ்லிம்கள். சச்சார் கமிட்டி சொல்லுகின்றது, பெரும்பான்மையான முஸ்லிம்கள் சிறையில் வாடுகின்றார்கள், அப்பாவிகளாக வாடுகின்றார்கள். அதை போன்ற ஒரு நிலை வேண்டும் என்று தமிழக அரசு தீர்மானித்து நடத்துகின்றதா? இரண்டாவதாக விஸ்வரூபம், மிகப்பெரிய பரபரப்பான சம்பவம். பிரியமானவர்களே, அந்த விஸ்வரூபம் படம் முஸ்லிம்களை குறித்து தீவிரவாதி, பயங்கரவாதி என விமர்சிக்கப்பட்ட படம் என எல்லா இயக்கங்களுடைய தலைவர்களும் தமிழக முதல்வரிடம் சென்று முறையிட்டு அதற்கு தேவையான எல்லா ஒத்துழைப்புகளும் செய்வதாக வாக்குறுதி அளித்து நமக்கு எல்லா விதமான ஒத்துழைப்புகளும் செய்தார்கள்.
அந்த விஸ்வரூபம் சம்பந்தமான பிரச்சனை நடக்கக்கூடிய நேரத்திலே, நீதிமன்றத்தில் அந்த வழக்கில் வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே, இங்கே சமூகத்திலே தமிழகத்திலே வன்முறையாட்டம் தொடரும் என்பதை காண்பிப்பதற்காக ஒரு கபட நாடகத்தை போடுகிறார்கள். சினிமாவில் முஸ்லிம்களை தீவிரவாதிகள் என சித்தரிக்கக்கூடிய காட்சிகள் வருகின்றது என முஸ்லிம்கள் ஆதங்கப்பட்டு தமிழக முதல்வரிடத்தில் முறையிட்டால், இதே கொங்கு மண்ணில், கோவை மண்ணிலே 2 அப்பாவி முஸ்லிம்கள் கைது செய்யப்பட்டார்கள். போலி பெட்ரோல் குண்டு வழக்கிலே 2 முஸ்லிம்கள் கைது செய்யப்பட்டார்கள். அது பொய் வழக்கு, அது பொய் வழக்கு. இதில் என்ன விசேஷம் என்றால், 2 காவல்துறை அதிகாரிகளுடைய நேரடி பார்வையில் நடந்த நாடகம். இதை இங்கிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என இந்த மாநாட்டின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். இதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. முஸ்லிம்கள் திரைப்படத்திலே தீவிரவாதிகளாக சித்தரிக்கின்றார்கள் என்ற கோரிக்கையை வைத்தால் நிஜத்திலே தீவிரவாதிகளாக சித்தரிக்கக்கூடிய ஒரு அவல நிலையை பார்க்க முடிகிறது. இதுவும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் அறிக்கையில் படிக்கக்கூடிய நேரத்தில் சுட்டிக்காட்டுகிறார்கள். கோவையிலே 2 பெட்ரோல் குண்டுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை சுட்டிக்காட்டுகின்றார்கள் என்றால், எந்த அளவுக்கு மோசமான நிலையிலே தமிழக அரசை காவல்துறை நடத்துகின்றதா இல்லை தமிழக அரசு அங்கீகரித்து இதை போன்று நீங்களும் வடநாடுகளில் நடப்பதை போன்று நடத்துங்கள் என சொல்லுகின்றார் என ஒரு கேள்வியும் இருக்கின்றது. இந்த மாநாட்டின் வாயிலாக அந்த கேள்வியும் நான் தொடுக்கின்றேன் பிரியமானவர்களே. அதே போன்றுதான் இப்படி ஒவ்வொரு நிகழ்வையும் பார்க்க முடிகிறது. கடந்த காலம் திமுக அரசு வீழ்ந்ததற்கு ஒரு செய்தியை சொல்லுவார்கள். என்ன விஷயம் என்றால், உளவுத்துறையின் தவறான ஒரு அசைன்மெண்டின் காரணத்தினால், உளவுத்துறை அதிகாரியின் தவறுதலான ஒரு அசைன்மெண்டின் காரணத்தினால் திமுக அரசு வீழ்ந்தது என்பது பட்டவர்த்தனமான உண்மை. ஏனென்றால் அன்றைய காலகட்டத்திலே பல்வேறு அநியாயங்களை செய்து கொண்டிருந்தார். யாருடைய மேற்பார்வை என்றால் உளவுத்துறை அதிகாரியாக இருந்த அவருடைய மேற்பார்வையில் நடந்தது. எப்பொழுதுமே ஒரு அரசு ஒற்றன் சொல்லுவதை மட்டும் கேட்டிருந்தால் வீழ்வது இலகு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று கடந்த திமுக அரசு இழந்தது. இன்று ஜெயலலிதா அரசு அப்படி இருக்காது என்ற ஒரு பார்வையில் இருக்கக்கூடிய நேரத்தில் காவல்துறை, உளவுத்துறை, தமிழகத்தில் செயல்படக்கூடிய உள்துறை செயலாளர்கள் மூன்றையும் இணைத்து முஸ்லிம்களுக்கு எதிரான செயல்பாடை களத்தில் நாம் பார்க்க முடிகின்றது. இது தொடர்ந்தால் நிச்சயமாக தமிழக அரசியலில் ஜெயலலிதா அவர்களின், முதலமைச்சர் அவர்களின் கனவு தகர்க்கப்படும் என்பதை இந்த தருணத்திலே நான் மாநாட்டின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இறுதியாக ஒரு விஷயம், 7 ஆண்டுகளாக பல்வேறு கோரிக்கைகள் உண்டு. இங்கு 5 கோரிக்கைகளிலும் உடன்பாடு உண்டு. பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு உடன்பாடு உண்டு. அதனுடைய தொடர் போராட்டத்திலே நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டே வருவோம். இருந்த பொழுதும் 7 ஆண்டுகளாக அப்பாவிகளாக சிறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். 49 முஸ்லிம்கள் அப்பாவிகளாக சிறையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம்களும் ஒற்றை கோரிக்கையாக வைக்கின்றார்கள், சிறைவாசிகளை கனிவான அடிப்படையில் விடுதலை செய்யுங்கள். 49 சிறைவாசிகள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய குடும்பம் தலைவனை இழந்து நிற்கதியில் நிற்கின்றது. அவர்களுடைய குழந்தைகள் தகப்பனை இழந்து இருக்கின்றார்கள். அவர்களுடைய மனைவிகள் கணவனை இழந்து அனாதைகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியை, பெண்ணுக்கு இரக்கம் இருப்பது இயற்கை. அந்த அடிப்படையிலே தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை முஸ்லிம்களும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். கருணை அடிப்படையில் விடுதலை செய்வதற்குண்டான எந்த வாயிலையும் காணவில்லை. இது மரபில் இருக்கக்கூடிய விஷயம். கனிவான அடிப்படையில், கருணை அடிப்படையில் விடுதலை செய்வது என்பது மரபில் இருக்கக்கூடிய விஷயம். அண்டை மாநிலங்களான கேரளத்திலே 8 வருடம் கழித்த ஆயுள் சிறைவாசிகளை விடுதலை செய்கிறார்கள். கர்நாடகத்தில் 3 வருடம் கழித்த பெண் கைதிகளை விடுதலை செய்கிறார்கள். 5 ஆண்டு கழித்தவர்களை விடுதலை செய்கிறார்கள். ஆந்திராவிலே 7 ஆண்டு கழித்தவர்களை விடுதலை செய்கிறார்கள். தமிழகத்திலே 1975 உலக தமிழ் மாநாடு நடக்கும் பொழுது 5 ஆண்டு கழித்த ஆயுள் சிறைவாசிகளை விடுதலை செய்தார்கள். 1993 அதிமுக ஆட்சி செய்யக்கூடிய நேரத்திலே விடுதலை செய்தது. அதைத் தொடர்ந்து 2007 1405 கைதிகளை திமுக அரசு விடுதலை செய்தது. இது ஒரு மரபு. ஆனால் ஜெயலலிதா அரசு எந்த விதமான கருணையும் காட்டாத விதத்திலே அவர்களுடைய தவறுகளை உணர்ந்தவர்களையும் கூட, நன்னடத்துடன் இருப்பவர்களை கூட பரிசீலிக்காமல் கொடுங்கோல் அரசு போல பார்க்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்க முடிகிறது. சிறுநீரகம் பாதித்த அபுத்தாயிரை விடுதலை செய்யுங்கள், நீதிமன்றத்துடைய ஆணை இருக்கின்றது என்று நேரடியாக பார்த்து முறையிட்டும் கூட இன்று வரை அதனுடைய கதவுகள் திறக்கவில்லை. உங்களுடைய கொள்கை முடிவென்றால் தமிழகத்திலே நீங்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலகட்டம், அதைத் தொடர்ந்து எவ்வளவு நாட்கள் மக்களுடைய உரிமைகளில் தலையிட்டு கொடுமைகளை கட்டவிழ்த்து விட்டிருக்கின்றீர்கள். தமிழக மக்கள் உங்களை மன்னிக்கவில்லையா? மன்னித்து அரசனையில் ஏற்கவில்லையா? இந்த நிலை தொடர்ந்தால் வரும் காலத்திலே பாடத்தை புகட்டுவார்கள் என்பதையும் மாநாட்டின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக பிரியமானவர்களே, ஒடுக்கப்பட்ட மக்களின் புரட்சிக்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய SDPI கட்சி எதிர்காலத்திலே இந்த தேசத்தினுடைய வளர்ச்சிக்கு சீரான வழிகளை கட்டமைக்கக்கூடிய உன்னதமான கட்சி என்பதை நான் உங்களுக்கு மீண்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். உன்னை கொடு, நீதியை பெறு. உன்னை கொடு, நீதியை பெறு. உன்னை கொடு, நீதியை பெறு. இறுதியாக ஒரு விஷயம் என்னவென்றால், வள்ளல் ஹபீப் அவர்கள் 1943 நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் மலேசியாவில் ஆங்கிலேயருக்கு எதிரான ஒரு போராட்ட குழுவை, ராணுவத்தை கட்டமைக்கக்கூடிய நேரத்திலே ஒரு பெரிய அவையிலே நின்று கேட்கின்றார், இதற்கான ஒரு பொருளாதாரத்தை தாருங்கள் என்று மக்களிடத்தில் கேட்கக்கூடிய நேரத்தில் மக்கள் எல்லாம் அங்கிருந்து மொழிகின்றார்கள். என்னவென்றால், எங்களுடைய வருமானத்திலிருந்து 5% எடுத்துக் கொள்ளுங்கள், எங்களுடைய வருமானத்திலிருந்து 10% எடுத்துக் கொள்ளுங்கள் என்று மக்கள் எல்லாம் சொல்லக்கூடிய நேரத்திலே நேதாஜி அவர்கள் குறிப்பிட்டார்கள், இந்திய சுதந்திரத்துக்காக போரிட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் ரத்தம் சிந்தும் பொழுது அளவிட்டு சிந்துகிறார்களா? இந்த தேசத்துடைய போராட்டத்துக்காக அளவிட்டு சிந்துகிறார்களா? அளவிட்டு அர்ப்பணிக்கின்றார்களா? ஏன் இப்படி நீங்கள் சொல்கின்றீர்கள் 5% 10% என்று சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் கேட்கக்கூடிய நேரத்திலே அந்த அவையிலிருந்து ஒருவர் ஒரு துண்டு சீட்டுடன் மேலே வந்து சுபாஷ் சந்திர நேதாஜி அவர்களிடத்திலே கையில் கொடுத்தார். அவர் இறங்கி சென்று விட்டார். வள்ளல் ஹபீப் அவர்கள் அந்த தாளை வாங்கி படித்த சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் கண்ணீர் மழுக ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். அன்றைய காலகட்டத்தில் 1943 ரங்கூனில் இருந்த அவருடைய ஒரு தொழில் நிறுவனமான 1 கோடிக்கு சொந்தமான தொழில் நிறுவனத்தை எழுதி இந்த நாட்டினுடைய பாதுகாப்புக்காக கொடுக்கின்றார் நேதாஜி. நேதாஜி சந்திரபோஸ் அவர்கள் அதை வாங்கிவிட்டு கண்ணீர் மல்க ஒரு வார்த்தையை சொல்கின்றார், இவர் தேசத்தை பாதுகாக்கக்கூடியவர். அதே போன்று SDPI கட்சிக்கு நாங்கள் ஒரு செய்தியை சொல்கின்றோம். இதே போன்று தாள்களில் வள்ளல் ஹபீபி போன்ற தாள்களில் பொருளாதாரம் மட்டுமல்ல, எங்களுடைய உடைமைகள், எங்களுடைய உயிர்கள் இனியும் என்னென்ன அர்ப்பணிப்பதற்காக இறைவன் கொடுத்திருக்கின்றானோ அனைத்தையும் தியாகம் செய்வதற்கு தயாரென எழுதி கொடுத்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா எப்பொழுதும் உங்களோட துணை இருக்கும் என இந்த தருவாயை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வாகிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.